Hallelujah, praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை, உங்களை அந்த வார்த்தை சந்திக்கிறது. நேற்று இரவு வரைக்கும் இருந்த கலக்கங்களை மாற்றுவார், வேதனைகளை மாற்றுவார், போராட்டங்களுக்கு முடிவை கொண்டு வருவார், தடைகளை நீக்குவார், பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார். சகலத்தையும் செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு செய்ய நினைத்து தடைபடாது. ஆமென், அல்லேலூயா. ஏன் மனம் சோர்ந்து போகிறீர்கள்? நீங்கள் திடமனதாய் இருந்து கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கூட பாருங்கள், உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். வேதத்திலிருந்து வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. 40 நாட்கள் தொடர்ந்து பயமுறுத்தின கோலியாத், தேவனுடைய ஆவியை பெற்ற தாவீது, அவனை கர்த்தருடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி அந்த யுத்தம் நடக்கிற பாளையத்துக்கு நேராய் கொண்டு வந்து நிறுத்துகிறார். பிரியமானவர்களே, எல்லாரும் கோலியாத்தின் வார்த்தையை கேட்டு சவுல் ராஜாவும் சேர்ந்து பயந்திருந்த நேரத்திலே பரிசுத்தாவி பெற்ற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதை பாளையத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி அந்த கோலியாத்துடைய வார்த்தைக்கு விரோதமாய் இவனை பேச அதை சந்திக்க வைக்கிறார். இந்த காலை வேளையில உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். கோலியாத் என்ற ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சவால், ஏதோ ஒரு யுத்தம், ஏதோ ஒரு பயமுறுத்தல், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்தில் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். இந்த குடும்ப வாழ்க்கையை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை நிமித்தம் நீங்கள் பயந்து கலங்கி இருக்கலாம். உங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லி போராடி கொண்டிருக்கலாம். சில பிசாசுடைய கிரியைகள், சில மாந்திரிக பில்லிசூனி ஆவிகள், சில பொல்லாதவருடைய கிரியைகள், வார்த்தைகள், சவால்கள் வாழ விடாமல் போராடி கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள், உங்களை கர்த்தர் அந்த யுத்த களத்திலே நிறுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரணம், கர்த்தர் தாவீதோடு இருந்தார், உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கலங்காதிருங்கள். தேவனிடத்திலே விசுவாசமாய் இருந்த தாவீதை பாருங்கள், நேரடியாய் அவனோடு பேசுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், பிரச்சனைகளை கண்டு பயப்படாதிருங்கள், போராட்டங்களை கண்டு பயப்படாதிருங்கள்.
எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு தேவன் பலன் தருகிறார். எல்லாவற்றையும் ஞானமாய் செயல்படுத்த கர்த்தர் கிருபை தருகிறார். உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்கள் டிபார்ட்மெண்ட்டில், உங்களுடைய காரியங்களை, வியாபாரங்களிலே பல விதங்களிலே கோலியாத் பல விதத்திலே மேலதிகாரி மூலமாகவோ அல்லது உங்களோடு கூட வேலை செய்கிற மூலமாகவோ பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பின்னணியில பலவிதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராய் செயல்படுத்தி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சிதறடிக்கும்படி ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு விரோதமாய் கொண்டு வந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய ஜெப வாழ்க்கையில, ஊழிய பாதையில ஏதோ ஒன்றை உங்களுக்கு எதிராய் அவன் செயல்படுத்த போராடி கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன செய்ய வேண்டும்? தைரியமாய் விசுவாச வார்த்தையை அறிக்கை பண்ணும். கர்த்தர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் என்றால் என்ன? மனுஷ ஞானம், மனுஷ அறிவு, மனுஷ புத்தி, மனுஷனுடைய சக்தி, பணபலம், ஆள்பலம் எல்லாமே செயலிழக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவரே ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். உங்களோடு கர்த்தர் பேசுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கலங்காதிருங்கள், யுத்தம் கர்த்தருடைய என்று சொல்லுங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமா சொல்லுங்கள், இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இது கர்த்தருடைய யுத்தம். அந்த பிரச்சனையை கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெயம் கொடுப்பார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் திடமனதா இருங்கள். உங்களை பயமுறுத்தின ஆவியை கர்த்தர் பயமுறுத்தி துரத்துவார். உங்களோடு யுத்தம் பண்ணினவர்களை கர்த்தர் யுத்தம் பண்ணி சிதறடிப்பார். கலங்காதிருங்கள், வல்லமை தேவனுடையது. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி நீர் வெளிப்பட்டதற்காய் நன்றி. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வேலை ஸ்தலத்தையும் உம்முடைய வல்லமைக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தை, குடும்ப வாழ்க்கை நேற்று இரவரைக்கும் காணப்பட்ட பயமுறுத்தல்கள், யுத்தங்கள், சவால்கள், பிரச்சனைகள், வியாதி படுக்கைகள், பலவீனங்கள், எந்தெந்த விதத்தில சத்துரு எழும்பி நின்று பயமுறுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கட்டுண்டு போவதாக என்று ஜெபிக்கிறேன். எல்லா சத்துருக்களின் கூட்டங்கள் சிதறுண்டு போவதாக என்று ஜெபிக்கிறேன். யுத்தம் கர்த்தருடையது என்று அறிக்கையிடுகிறோம். பயமுறுத்தின கிரியைகள் எல்லாம் விழுந்து போகட்டும். ஆண்டவரே, அவர்கள் நம்பியிருக்கிறவைகள் எல்லாம் செயலிழந்து நாங்கள் நம்பியிருக்கிற தேவன் எங்களுக்கு யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் திடமனதாய் தைரியமாய் நின்று உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பலன் இறங்கட்டும், தைரியம் இறங்கட்டும், திடமனது இறங்கட்டும், விடுதலை இறங்கட்டும், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு நிமிஷமும் நீர் யுத்தம் பண்ணுகிறீரப்பா, வெற்றியை கொடுக்கிறீரப்பா, பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறீர், போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருகிறீர், வியாதி பலவீனங்களை மாற்றி புது பலன் கொடுக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரோடு நீர் பேசுகிறீர், விடுதலை கொடுக்கிறீர். விசுவாசத்தோடு பேசட்டும், அறிக்கையிடட்டும், யுத்தம் செய்கிற கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்லட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. யுத்தம் கர்த்தருடையது, மனம் கலங்காதிருங்கள்.